Hello, welcome to our channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாற்பத்தி ஒன்றாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் என்னோட அன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் இனிப்பு பொடி கொ புடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுனா காமிக்க போகிறேன். ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இனிப்பு பொடி கொழுக்கட்டை சாமி கும்பிடவும் இல்லை சாதாரணமாகவும் செஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பருப்பு வந்து நல்லா பொன்னிறமாக இது மாதிரி வந்து செவந்து வரணும். அதுக்கு வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்துருக்கேன். மெஷரிங் கப்பில் அந்த வெல்லத்தை நல்லா தண்ணியில் கரைச்சி தூசி போக வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெள்ளை கரைசலை வாணலியில் சேர்த்துப்போம். இது தூசி போக வடிகட்டி எடுத்துடணும். எப்போதும் மண் தூசியெல்லாம் இருக்கும் வெல்லத்தில். இப்போ அதை வெள்ளை கரைசலோட ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கேன், கருப்பு எள்ளு. உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளுனா சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பாசி பருப்பை அந்த வெள்ளை கரைசலோடு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு கொதி விடுவோம் போதும். அதோட வந்து ஒரு கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெல்லம், ஏலக்காய், கருப்பு எள், இதோட தேங்காய் பூவும் சேர்த்து இது ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா ஒரு கிளற கிளறிட்டு இப்போ நம்ம இதில் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துப்போம். நான் வெல்லம் எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு ரெண்டு கப்பு வே போட போகிறேன் இந்த கொழுக்கட்டைக்கு. ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டா அடி பிடிக்காமல் கெட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இன்னொரு கப்பு மாவும் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டையும் சேர்த்து இப்போ வந்து இந்த மா வெள்ளை கரைசலோட மாவை சேர்த்து நல்லா வேக விட்டு கிளறி கிண்டி எடுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்த உடனே மாவு இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நல்லா கொழுக்கட்டை நல்லா வாசனையாக இருக்கும். இந்த ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்துட்டு நல்லா கல கிள மாவும் வெல்லமும் சேர்த்து நல்லா கிளறி இதே மாதிரி நல்லா சுண்டை எடுத்து வச்சுப்போம். எடுத்து இறக்கி வச்சு ஆறட்டும். ஆறின பிறகு தான் நம்ம இதை இன்னும் நல்லா இப்போ உருட்டி முடியும். இப்போ இறக்கி நான் ஆற வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த அளவுக்கு சுருண்டு நல்லா வந்துட்டு மாவு எல்லாம் கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு கெட்டியாக வந்துட்டு பாருங்கள், வெள்ளைப்பாகில் அந்த அரிசி மாவு. இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு ஆறின பிறகு நல்லா பிசைஞ்சு உருட்டி இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து பிடி கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நல்லா ஆறிட்டு மாவு. இப்போ நான் உங்களுக்கு அதிலேருந்து கொழுக்கட்டை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாவுலேருந்து ஒரு உருண்டை மாவு கையில் எடுத்துக்கோங்க. அது தொட்டுக்கு முன்னாடி நல்லா நெய்யை தொட்டுட்டே இருங்க. அந்த நெய் நல்லா வாசனை கொ நல்லாயிருக்கும். உருட்டவும் எண்ணெய் கொழு மாவு உருட்டவும் நல்லா வரும். இப்போ அந்த மாவை ஒரு கை ரெண்டு கையிலையும் வச்சு அதில் உருட்டு உருட்டி கையால் ஒரு பிடி பிடிச்சிங்கன்னா நம்ம கை விரல் வச்சு அதில் படம் அழகாக இருக்கும். இதான் வந்து உருண்டை கொல் பிடி கொழுக்கட்டை.
இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தோ இட்லி தட்டில் வந்து துணியை போட்டு அதில் வைங்க அந்த கொழுக்கட்டையை. அப்போ தான் நம்ம இட்லி கொழுக்கட்டை வேக வச்சுட்டு இறக்குறப்ப ஈஸியாக வந்து இதை எடுக்கிறதுக்கு வரும். இல்லைன்னா தட்டில் கொஞ்சம் ஒட்டிக்கும் மாவு. இப்போ வந்து ஈர துணி இட்லி துணியில் இப்போ நம்ம கையில் பிடிக்கிற கொழுக்கட்டையெல்லாம் உருட்டி உருட்டி கையால் பிடிச்சி அந்த தட்டில் வச்சுருக்கேன். இந்த கொழுக்கட்டைக்கு இந்த பிடிச்சி வைக்கிறதால பிடி கொழுக்கட்டைன்னு பேர். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு வாரம் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது கொழுக்கட்டை. மாவு பச்சரிசி மாவு வெல்லம் சேர்த்து சேர்க்கறது. இதை இப்போ உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கொழுக்கட்டை வீடியோ வந்து நான் கார்த்திகை திருநாளுக்கு சாமி கும்பிட செய்கிறப்ப எடுத்திருக்கேன். அதனால் அப்போ நாங்கள் அதுல மாவுலேயே விளக்கு செஞ்சு வைக்கிறது பழக்கம். அந்த மாவில் எப்படி விளக்கு செய்கிறதுன்னு உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக உருண்டையை உருட்டிட்டு உள்ளங்கையாலேயே ரவுண்டாக குழி பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த விளக்கு ஷேப்புக்கு நம்ம கையாலேயே கொண்டு வரலாம் அழகாக. இப்போ நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி உள்ளே வந்து குழி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெய் ஊற்றி விளக்கு நின்று எரியறதுக்கு நல்லாயிருக்கும். கையாலேயே அழகாக செய்ய ஒரு நல்லா வெந்த மாவு உங்களுக்கு. அதனால் இப்போ செய்கிறேன் பாருங்கள். மாவிளக்கு போடுறது சுவாமிக்கு ரொம்ப விசேஷம். அவ்வளோதான். அகல் விளக்கு மாதிரியே நம்ம பச்சரிசி மாவில் வந்து விளக்கு செஞ்சாச்சு. இதையும் வேக வச்சு எடுத்துக்கணும். இதில் மிச்சம் மீதி இருக்கிற மாவையும் நம்ம உருண்டை உருண்டை உருட்டி இப்படி கொழுக்கட்டையாக செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுட்டு இப்படி வேக வைக்கிறத காமிக்கிறேன். இப்போ மற்ற மற்ற அடுத்த மாவையும் இப்போ பிடி கொழுக்கட்டை உருட்டி உருட்டி வைக்கிறேன். சரி, இது ஃபுல்லாக தட்டு ஃபுல்லாக இந்த மாவு ஃபுல்லாக உருட்டின பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா மாவையும் உருட்டியாச்சு. ரெண்டு கப்பு மாவு. இப்போ இட்லி பானையில் தண்ணியை சூடு பண்ணி சூடு பண்ண தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு வைங்க. அதில் வந்து நம்ம பிடிச்ச கொழுக்கட்டையை வச்சு மூடி போட்டு வேக வைப்போம். அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். முன்னாடியே வெள்ளை பாகில் வெந்த மாவு இது. அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்ப்போம். இவ்வளவு தான் பிடி கொழுக்கட்டை. பாகில் கிண்டி ஆற வச்சு உருட்டி வைக்கணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாடை இனிப்பாக. இதை பாருங்கள், நல்லா ஸ்பாஞ்சாக இருக்குது தொட்டு பார்க்கவே. இந்த விளக்கு எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்கிறது. சூடாக இருக்குது. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இல்லை நெய்யை ஊற்றி விளக்கேற்றி சாமிக்கு வந்து கார்த்திகை பெருநாளுக்கு நாங்கள் இந்த விளக்கு மாவிளக்கு போடுவோம். அடுத்த கொழுக்கட்டையும் நல்லா வெந்திருக்கு. இவ்வளோ தான் இனிப்பு பிடி கொழுக்கு பிடி கொழுக்கட்டை. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு ருசி எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.